வாங்க, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், வீட்டின் அருகாமையில் வளர்க்கக்கூடாத மரங்கள் ஏன் வளர்க்கக்கூடாது, வளர்ப்பதனால் ஏற்படுகின்ற தீமைகள் மற்றும் நன்மைகள். இது பூவரசு மரம், சீனாந்தி மரம் என்று சொல்லுவார்கள். கம்பளி பூச்சிகள் அதிகமாக வரக்கூடிய மரங்களில் இதுவும் ஒன்று. கம்பளி பூச்சி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யார் உடலில் பட்டாலும் அவர்களின் உடலில் அரிப்பையை ஏற்படுத்தி தடிப்புகள், திட்டுக்கள் போன்றவற்றை உருவாக்கக்கூடிய விஷத்தன்மை வாய்ந்தது. பூவரசு மரம் வீட்டின் அருகாமை வளர்த்துவதால் கம்பளி பூச்சிகள் வீட்டிற்குள் வர வாய்ப்புகள் உள்ளன. பூவரசு மரத்தின் பூக்கள் மருத்துவ குணமுடையது என்று சொல்கிறார்கள். நாங்கள் பயன்படுத்தியதில்லை. இவற்றின் இலைகள் மற்றும் கிளைகள் உரமாக பயன்படுத்துகிறோம். பூவரசு மரத்தின் தடியை வியாபாரிகள் விரும்பி வாங்குகிறார்கள். இவற்றின் மரத்தால் ஆன பொருட்கள் கதவு மற்றும் ஜன்னல், கட்டில் போன்ற பொருட்கள் செய்து விற்பனை செய்கிறார்கள். அவை நீடிய உழைப்பை கொடுக்கக்கூடியது. எனவே வியாபாரிகள் இவற்றை விரும்பி வாங்குகிறார்கள். நீங்கள் இவற்றை வீட்டிற்கு அருகாமையில் வளர்த்தாமல் வீட்டிற்கு தூரமாக வளர்த்தி பயனடையலாம். பூவரசு மரம் நீடிய நாட்கள் உழைப்பை கொடுக்கக்கூடியது, நீண்ட ஆண் ஆயுட்காலம் கொண்டவை. முருங்கை மரம் இது உயரமாக வளரக்கூடியது. கம்பளி பூச்சிகள் அதிகமாக வரக்கூடிய மரங்களில் இதுவும் ஒன்று. முருங்கை கீரையில் இரும்பு சத்து அதிகமாக உள்ளது முருங்கை இலையில். இவற்றை உணவாக எடுத்துக்கொள்வதற்கு மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறார்கள். முருங்கைக்காய், முருங்கை இலை இரும்பு சத்து அதிகமாக உள்ளதனால் அதிகமாக உணவில் எடுத்துக்கொள்ளலாம். முருங்கை மரத்தின் பட்டை மருந்தாக பயன்படுகிறது. எனவே இவற்றை வீட்டிற்கு அருகாமையில் வளர்த்தாமல் வீட்டிற்கு தூரமாக வளர்த்து பயனடையலாம். புளிய மரம் கம்பளி பூச்சிகள் அதிகமாக வரக்கூடிய மரங்களில் இதுவும் ஒன்று. புளி உணவில் அனைத்து உணவுகளிலும் சேர்க்கப்படுகின்ற ஒரு உணவுப் பொருட்களில் புளியும் ஒன்று. இவற்றின் தடியை வியாபாரிகள் வாங்குகிறார்கள். இவற்றையும் வீட்டிற்கு அருகாமையில் வளர்த்தாமல் தூரமாக வளர்த்தி பயனடையலாம். பாதாம் மரம் கம்பளி பூச்சிகள் அதிகமாக வரக்கூடிய மரங்களில் இதுவும் ஒன்று. பாதாம் மருத்துவத்தன்மை உடையது, விட்டமின்ஸ்கள் நிறைந்தது. எனவே இந்த மரத்தையும் வீட்டிற்கு அருகாமையில் வளர்த்தாமல் தூரமாக வளர்த்தி பயனடையலாம்.